நீங்கள் ஃபோட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமே என் கூட. நாளைக்கு வரீங்களா அறிவாலயத்துக்கு? நாளைக்கு சென்னைக்கு வர முடியுமா?
இல்லை.
ஏன் அழுகுறீங்க?
இது போதும். அப்பா அப்பா தலைவர் பேசினார்லப்பா, தலைவர் பேசினார்ல, நாளைக்கு போட்டோ பிடிக்க வர சொல்லியிருக்காருப்பா.
ஐயோ,
Meriba paneer soda. I trust Meriba.
நாளைக்கு நீ நைட்டுக்கு போய் கிளம்பிருப்பா நீ. இருப்பா. இது போதும்.
சரி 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 சரி.
முதலமைச்சரை சந்தித்த திமுக நிர்வாகி, எங்க அப்பா ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழுல இருந்து திமுக உறுப்பினர், இப்பவும் டீ கடையில உக்காந்து அரசியல் பேசிட்டு இருக்காரு, உங்க கூட போட்டோ எடுக்க கூட்டிட்டு வரவா என முதலமைச்சர் ஸ்டாலினிடம் ஒன்றிய செயலாளர் கேட்டுள்ளார். அப்பாவுக்கு போன் பண்ணுங்க, நானே பேசி வர சொல்றேன் என முதலமைச்சர் ஸ்டாலின் ஒன்றிய செயலாளரின் தந்தையிடம் போனில் போட்டோ எடுக்க வாங்க என அழைத்துள்ளார். அப்பாவுடன் முதல்வர் பேசுவதை கண்டு இது போதும் எனக்கு என ஒன்றிய செயலாளர் கண் கலங்கினார்.
ஹலோ, நான் ஸ்டாலின் பேசுகிறேன். உங்கள் மகன் செயலாளர் இருக்கார், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமார் வந்திருக்காருங்க, பேசிகிட்டு இருக்கோம்.
இது போதும்.
நீங்கள் ஃபோட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமே என் கூட. நாளைக்கு வரீங்களா அறிவாலயத்துக்கு? நாளைக்கு சென்னைக்கு வர முடியுமா?
இல்லை.
கொஞ்சம் இருங்க, உங்கள் மகன் பேசுகிறாரு. மகன்கிட்ட கொடுக்குறேன், மகன்கிட்ட சிவகுமார்கிட்ட கொடுக்குறேன், பேசுங்க அவர்கிட்ட. ஏன் அழுகுறீங்க?
இது போதும். அப்பா அப்பா தலைவர் பேசினார்லப்பா, தலைவர் பேசினார்ல, நாளைக்கு போட்டோ பிடிக்க வர சொல்லியிருக்காருப்பா.
ஐயோ,
நாளைக்கு நீ நைட்டுக்கு போய் கிளம்பிருப்பா நீ. இருப்பா. இது போதும்.
சரி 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 சரி. ஹலோ, அவர் அழுகுறாரு, சீக்கிரம் வாங்க. நாளைக்கு உங்கள் மகன் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டு இருக்காருங்க. வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயம் தானா? சரி சரி சரியா, வணக்கம் வணக்கம். ஹலோ, நான் ஸ்டாலின் பேசுகிறேன். உங்கள் மகன் செயலாளர் இருக்கார், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமார் வந்திருக்காருங்க, பேசிகிட்டு இருக்கோம்.
இது போதும்.
நீங்கள் ஃபோட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமே என் கூட. நாளைக்கு வரீங்களா அறிவாலயத்துக்கு? நாளைக்கு சென்னைக்கு வர முடியுமா?
இல்லை.
கொஞ்சம் இருங்க, உங்கள் மகன் பேசுகிறாரு. மகன்கிட்ட கொடுக்குறேன், மகன்கிட்ட சிவகுமார்கிட்ட கொடுக்குறேன், பேசுங்க அவர்கிட்ட. ஏன் அழுகுறீங்க?
இது போதும். அப்பா அப்பா தலைவர் பேசினார்லப்பா, தலைவர் பேசினார்ல, நாளைக்கு போட்டோ பிடிக்க வர சொல்லியிருக்காருப்பா.
ஐயோ,
நாளைக்கு நீ நைட்டுக்கு போய் கிளம்பிருப்பா நீ. இருப்பா. இது போதும்.
சரி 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 சரி. ஹலோ, அவர் அழுகுறாரு, சீக்கிரம் வாங்க. நாளைக்கு உங்கள் மகன் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டு இருக்காருங்க. வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயம் தானா? சரி சரி சரியா, வணக்கம் வணக்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.